Jammu Kashmir தேர்தல் அப்படிங்கிறது அந்த மாநிலத்தில் மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலாகவே பார்க்கப்படவிருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா 10 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த தேர்தல் அப்படிங்கிற ஒரு காரணமும், அது மட்டும் இல்லாம சட்டப்பிரிவு 370 ரத்து செய்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தான் இந்த சட்டமன்ற தேர்தல் 90 தொகுதிகளுக்கு 3 கட்டங்களாக நடைபெறவிருக்கிறது. செப்டம்பர் 18ஆம் தேதி 24 தொகுதிகளுக்கும், செப்டம்பர் 25ஆம் தேதி 26 தொகுதிகளுக்கும், அக்டோபர் 1ஆம் தேதி 40 தொகுதிகளுக்கும்னு இந்த 3 கட்ட தேர்தல் ஜம்மு காஷ்மீரில் நடைபெறவிருக்கிறது. இதுல சில முக்கியமான விஷயங்களை நம்ம உற்று நோக்க வேண்டியிருக்கிறது. கள நிலவரம் அப்படின்னு பார்த்தோம்னா மும்முனை போட்டியாக நிலவுகிறது. பாஜக ஒருபுறம், அதே போல இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த காங்கிரஸ், தேசிய மாநாட்டு கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் ஒருபுறம் போட்டியிடுறாங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் ஜனநாயக கட்சி PDP தனித்து போட்டியிடுறாங்க. இந்த மும்முனை போட்டி தான் ஜம்மு காஷ்மீர்ல நிலவுகிறது. இந்த சூழ்நிலையில முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த முதற்கட்ட தேர்தல் 24 தொகுதிகளில் நடைபெறவிருக்கக்கூடிய முதற்கட்ட தேர்தலில் பாஜக சில தொகுதிகளில் போட்டியிடல, அதே போல மக்கள் ஜனநாயக கட்சியும் சில தொகுதிகளில் போட்டியிடல. இதுல மக்கள் ஜனநாயக கட்சி 21 தொகுதிகளில் போட்டியிடுறாங்க, 3 தொகுதிகளில் போட்டியிடல அப்படிங்கிறது பெரிய விஷயமா பார்க்கப்படலை. அப்படின்னாலும் பாஜக 16 தொகுதிகளில் தான் போட்டியிடுகிறது, 8 தொகுதிகளில் போட்டியிடவில்லை. அதுவும் குறிப்பா பார்த்தோம்னா இந்த முதற்கட்டமான 24 தொகுதிகள் கொண்டிருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படிங்கிறது ஜம்மு பிராந்தியத்துல வரக்கூடியது. ஜம்மு பிராந்தியத்துல ஹிந்து பாப்புலேஷன் தான் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட இங்க பாஜக ஏன் 8 தொகுதிகளை போட்டியிடல அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது அரசியல் விமர்சகர்களால. இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது என்ன இருக்கு அப்படின்னா, அறுதி பெரும்பான்மை அப்படிங்கிறது ஆட்சி அமைக்கிறதுக்கு 46 தொகுதிகள் தேவை அப்படிங்கிற சூழ்நிலையில பாஜகவுக்கு 43 இடங்கள் இருந்தாலே போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு சட்ட திருத்தம் மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது உற்று நோக்க வேண்டியிருக்கிறது. அடுத்ததா பார்த்தோம்னா ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபைட் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரசும் தேசிய மாநாட்டு கட்சியும் ஒரே தொகுதிகளில் 2 கட்சியுமே போட்டியிடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. எந்தெந்த தொகுதிகளில் பார்த்தோம்னா பதர்வா, தோடா, பானிஹால், நக்ரோடா, அப்புறம் காஷ்மீர் பிராந்தியத்தைச் சேர்ந்த சோப்பூர் ஆகிய இந்த 5 தொகுதிகளையும் காங்கிரசும் சரி தேசிய மாநாட்டு கட்சியும் சரி ஒரே கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு நட்பு ரீதியினால மோதல்ல இந்த 2 கட்சிகளுமே அந்த தொகுதிகளை போட்டியிடுறாங்க அப்படிங்கிறதையும் இந்த தேர்தலில் உற்று நோக்க வேண்டியிருக்கிற விஷயமா பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது.